அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் 6ஆம் தேதி இதை கட்டாயம் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை பார்க்கும்போது மார்ச் 6ஆம் தேதி வாஸ்து தினமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அன்றைய தினத்தில் நம்மளுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கும். கடினமாக உழைத்தாலும் பணம் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளே கிடைக்கவில்லை. அதிகமாக பணத்தை நாம் சேமித்த முடியவில்லை என்று ஏக்கம் கொள்கிறவர்கள் நிச்சயமாக வாஸ்து முறைப்படி உங்களுடைய வீட்டை திட்டமிடுங்க. அது மட்டுமல்லாது இந்த வாஸ்திற்கு உகந்த தினமாக இருக்கக்கூடிய அந்த நாளில் வாஸ்து பூஜை மேற்கொள்ளலாம். புதிதாக பூமி பூஜையும் மேற்கொள்ளலாம். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கிடைக்குங்க. தடை தாமதம் இல்லாமல் பணிகளை தொடர்ந்து விரைவாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கடினமாக உழைத்தாலும் பணம் சேமிக்க முடியவில்லை, பணம் வருகின்ற வழி தெரிகிறது, ஆனால் செல்கின்ற வழியை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அதோடு மட்டுமல்லாது ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த விஷயங்களாக தான் பல நிகழ்வுகள் உள்ளன என்று இருக்கும்போது உறுதியாகவே வாஸ்து முறைப்படி நீங்கள் வாழக்கூடிய வீட்டை திட்டமிடும் போது அதில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி வளர்ச்சி நிறைவாக கிடைப்பதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். குறிப்பாக அன்றைய தினத்தில் திட்டமிட்டு வீடு பராமரித்தல் உள்ளிட்ட பணிகளையும் வாஸ்து முறைப்படி மேற்கொள்ளலாங்க. இதை செய்யும் போது உறுதியாகவே நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்வில் வரும். உங்களுடைய வீடு எந்த திசையை நோக்கி இருந்தாலும் தென்மேற்கு திசை என்று சொல்லக்கூடிய அந்த மூலையை குறிக்கக்கூடிய குபேர மூலை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் முதன்மை படுக்கை அறை வருவது போன்று திட்டமிடுங்கள். அதற்கு நேர் எதிராக உள்ளது ஈசானிய மூலை, கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்தில் நீர்வளம் சேமிப்பதற்கான பயன்பாட்டை அந்த இடத்தில் உருவாக்குங்கள். அந்த இடத்தில் கணம் சேராமல் பார்த்து கொள்வதே மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக குறைக்கும். அது மட்டுமல்லாது வாயு மூலையில் நீங்கள் குறிப்பாக டாய்லெட் திட்டமிடலாம். சில நேரங்களில் அக்னி மூலையில் கிச்சன் வைக்க முடியவில்லை என்றால் இந்த வாயு மூலையை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. அதே போன்று வீட்டின் உட்புறம் படியமைத்தலா அல்லது வெளிப்புறம் படியமைத்தலா எது யோகத்தை கொடுக்கும் என்று பார்த்தால் உட்புறம் படியமைக்கும் போது வாஸ்து முறைப்படி அவை முற்றிலுமாக பேலன்ஸ் செய்யப்பட்ட நிலையில் இருக்கும். வெளிப்புறம் படியமைக்கும் போது வாஸ்து முறைப்படி அவை பேலன்ஸ் செய்யவில்லை என்றால் சில பிரச்சனைகள் வருங்க. எனவே வீட்டின் படிக்கட்டு அமைப்புகளை கூட சற்று கூடுதல் கவனத்துடன் எடுத்து அந்த தினத்தில் மேற்கொள்ளும் போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் வரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாக வாரத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மாலை வேளையில் உங்களை தேடி நல்ல மாற்றம் உறுதியாகவே நிச்சயமாக கிடைக்கும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும்.